உடுமலைப்பேட்டை கார்த்திகை விழா மன்றத்தினுடைய 62ஆம் ஆண்டு navarathiri கலை விழாவிலே சிறப்பு விருந்தினராக வந்து பேச இருக்கிற ஆன்மீக கடல் அருளுரை நாயகன் இமயத்தினுடைய உச்சம் திரு சொ.சொ.மீ.சுந்தரம் ஐயா அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற VRS ஜுவல்லரியினுடைய உரிமையாளர் திருமிகு கனகராஜன் அவர்களே, வாழ்த்துரை தர தந்திருக்கிற உடுமலை வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் பாலநாகமாணிக்கம் அவர்களே, இந்த இசை பயிற்சி பெற்ற அந்த கலைஞர்களுக்கு பரிசுகள் வழங்கி மகிழ்வித்துக் கொண்டிருக்கிற ஆடிட்டர் கந்தசாமி அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற உடுமலையுடைய நிலக்கிழார் திரு இனிய கனக சபாபதி அவர்களே, திருமிகு செல்வ கணேஷ் சில்க்ஸினுடைய உரிமையாளர் திரு பாலமுருகன் அவர்களே, இந்திய பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தேசிய குழு உறுப்பினர் சத்யம் பாபு அவர்களே, இந்த PV கோயிலினுடைய அறங்காவலர் திரு மணிகண்ட பிரபு அவர்களே, இந்த கார்த்திகை விழா மன்றத்தினுடைய தலைவர் திரு பாலு அவர்களே, சவுந்தரராஜன் சுந்தரராஜன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற பெயர் சொல்ல மறந்த பெரியோர்களே, திரு சுந்தரம் அவர்களே, அன்பிற்குரிய ஆன்மீக நேயர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
பூத்து குலுங்கும் பூக்களின் சிரிப்பிலே ஒரு புனிதத்தையும் தெய்வீகத்தையும் பார்க்கலாம்.
அவங்கள பேசாம.
பூவானம் சிந்தும் மழை துளியிலே புனிதத்தையும் தெய்வீகத்தையும் பார்க்கலாம். காற்றிலே மிதந்து வரும் இசை அலையிலே புனிதத்தையும் தெய்வீகத்தையும் பார்க்கலாம். குழந்தையினுடைய சிரிப்பிலே புனிதத்தையும் தெய்வீகத்தையும் பார்க்கலாம். தாய்மையின் பாசத்திலே புனிதத்தையும் தெய்வீகத்தையும் பார்க்கலாம். இந்த திருக்கோயிலிலே புனிதமும் தெய்வீகமும் தவழ்ந்து வருகிறது. மேடையிலே வீற்றிருக்கின்ற ஆன்றோர் முகங்களிலே ஒரு புனிதமும் தெய்வீகமும் இருக்கிறது.
முன்னாலே அமர்ந்திருக்கிற இந்த மங்கையர் குல திலகங்களையும் பெருமக்களையும் ஆன்மீக பெருமக்களையும் பார்க்கிற போது தெய்வீகமும் புனிதமும் இருக்கிறது. இந்த விழா மன்றத்தை நடத்துகிற பெருமைக்குரிய அந்த நிர்வாக பெருமக்களை பார்க்கிற போதும் ஒரு தெய்வீக உணர்வு நமக்கு கிடைக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆன்மீகத்திலே தன்னை கரைத்து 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 உருகி அற்புதமாக அழகாக பேசுகிற, குற்றால அருவி போல கொட்டுகிற, கோயில் மணி ஓசையைப் போல கொட்டுகிற மழையைப் போல, தேர்ந்த இசையைப் போல, தெம்மாங்கு பாட்டைப் போல இனிமையும் சுகமும் கலந்து தருகிற சோசோமி அவர்கள் முகத்தை பார்க்கிற போது உள்ளபடியே ஒரு தெய்வீகமும் புனிதமும் இறையருளும் இருக்கிறது என்று சொன்னால் இரண்டாவது கருத்திற்கு இடம் இருக்க முடியாது. கல்லுக்குள்ளே இருக்கிற தேரைக்கும் கனிக்குள்ளே இருக்கிற புழுவுக்கும் கருணை காட்டுகிற அந்த தெய்வம், நெல்லுக்குள் மணியையும் நெருப்புக்குள் ஒளியையும் வைத்திருக்கிற அந்த இறை பெருமான், பூவுக்குள்ளே ஒரு வாசத்தையும் விதைக்குள்ளே ஒரு விருட்சத்தையும் கடுகுக்குள்ளே ஒரு காரியத்தையும் வைத்திருக்கிற அந்த பெருமகனார் முழு இறை அருளையும் திரு சோசோமி அவர்களுக்கு தந்திருக்கிறார்கள். அவர்கள் முகத்திலே இருக்கிற ஒரு தெய்வீகம், பேச்சிலே இருக்கிற ஒரு புனிதம், அவர் உரையிலே தருகிற அந்த வீச்சு இந்த சபையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, இந்த சபை மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை சோசோமி பேசுகிறார் என்றால் அந்த இடத்துல ஒரு கடலை போன்ற ஒரு கூட்டமும் அமைதியான அந்த நிசப்தமான ஒரு ஒரு சூழலும் நம்மை பரவசப்படுத்தி கொண்டிருக்கின்றன. அந்த பெருமகனாருடைய பேச்சு உள்ளபடியே ஒரு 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 வியப்பையும் ஒரு ஆச்சரியத்தையும் நமக்கு தருகிறது. தமிழ் படித்தவர்களெல்லாம் தயங்கி நிற்கிற போது ஒரு தமிழ் அல்லாத ஒரு தகுதியை படைத்து இன்று தமிழகம் முழுவதும் பெயரை பெற்று பொற்குழி கவிஞராக வந்து இருந்து நமக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லுவது மிகப்பெரிய ஒரு பேரு, மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த பாக்கியத்தை தந்த திரு பால் அவர்களை மனமாற போற்றி பாராட்டுகிறேன். அவரை பாராட்டுறதுக்கு இந்த கரவொலி பத்தாது. இந்த karthikai விழா மன்றத்தை கடந்த பல ஆண்டுகளாக கண்ணும் கருத்துமாக ஒரு குழந்தையை வளர்ப்பதை போல வளர்த்து இந்த பெருமையோடு ஒவ்வொரு ஆண்டும் இந்த navarathiri விழாவை உடுமலை மக்கள் எல்லாம் போற்றி பாராட்டும்படி நடத்தி கொண்டிருக்கிற அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
காலம் முழுவதும் அவர்கள் வாழ வேண்டும். இந்த இசை நிகழ்ச்சிகள், இந்த கார்த்திகை விழா மன்றம் பல்லாண்டு பல்லாண்டு பல பெயர்களை பெற வேண்டும். உடுமலை நகரத்திற்கு மட்டுமல்ல, தமிழகத்துக்கே ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அவருடைய ஒரு தன்னலமில்லாத உழைப்பு. நமக்கெல்லாம் அவரை பாலுவை பார்க்கிற போது ஒரு மனதில் ஒரு பொறாமை வருகிறது. இந்த மனுஷன் இப்படி ஒரு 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 ஈடுபாட்டோடு அர்ப்பணிப்போடு ஆன்மீகத்திற்காக பாடுபடுகிற மனுஷர் உண்மையிலேயே உடுமலைக்கு ஒரு வரம் என்று சொன்னால் மிகையாகாது. அவர்களுக்கு துணையாக இருக்கிற டாக்டர் சுந்தரராஜன் அவர்களையும் பெருமைக்குரிய இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற பெருமக்களையும் போற்றி புகழ்வதிலே பெருமை கொள்கிறோம். இங்கே இருக்கிற பெருமக்கள் எல்லாம் ஆன்மீகத்திற்காகவும் தன்னை கோயில் திருப்பணிகளுக்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்கக்கூடியதை சொல்லப்படும். பொதுவாக நிகழ்வுகள் நிரந்தரமானவை அல்ல, ஆனால் நினைவுகள் நிரந்தரமானவை என்று சொல்வார். அந்த இசை கச்சேரியிலே அழகாக அற்புதமாக இசை நயத்தோடு பாடிய அந்த கலைஞர்களை மனமாற பாராட்டுகிறேன். அவர்களை ஆட்டுவித்த அந்த ஆசிரியர் பெருமக்களையும் பாராட்டுகிறேன். இதற்கு துணையாக இருக்கிற எல்லா பெருமக்களும் எல்லா சிறப்புகளும் எல்லா வளங்களும் நீண்ட ஆயுளும் நிலையான செல்வமும் போற்று வாழ வேண்டும். இங்கே திருமதி மேகலா அவர்கள் டாக்டர் வந்திருக்கிறார்கள். அவரை நான் ஒருபடியாக உள்ளபடியே பாராட்டியாக வேண்டும். இலவசமாக திருக்குறள் பயிற்சி வகுப்புகள் எங்க டாக்டர் அம்மா முன்னாடி வாங்க. தொழில் டாக்டர் தொழில், படிப்பு டாக்டர் தொழில். ஆனால் இவர்கள் செய்து கொண்டிருப்பது டாக்டர் தொழில் அல்ல, ஆன்மீக பணியிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாரு, அவங்க உருகி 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 ஆன்மீகத்தில் உருவம் எப்படி இருக்கிறது பாருங்கள். அது மட்டுமல்ல, திருக்குறளுக்காக ஆன்மீக வகுப்பு ஆன்லைன்ல நடத்துறாங்க. மாணவ செல்வங்கள் எல்லாம் அது நீங்க குறிப்பிட்டு ஒவ்வொரு பள்ளிக்கும் சென்றால் இன்னும் பயனுடையதாக இருக்கும். உங்களுக்கும் இந்த நேரத்திலே இங்கே கூடியிருக்கிற மக்களின் சார்பிலே, இங்கே கார்த்திகை விழா மன்றத்தின் சார்பிலே, மேடையில் இருக்கிற ஆண்டோர்களின் சார்பிலே உங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளபடியே உடுமலைக்கு பெருமை சேர்க்கிற, உடுமலைக்கு ஒரு வைரமாக திகழ்கிற, உடுமலைக்கு ஒரு திலகமாக திகழ்கிற இந்த கார்த்திகை விழா மன்றம் திரு பாலு அவர்களினுடைய சீரோடும் பார்வையிலே சீரோடும் சிறப்போடும் இருக்கிறது. அவர்களுக்கு துணையாக நல்ல குரலிலே கணீர் என்று ஒரு வெங்கலமணி ஓசையோடு திரு வானொலி தங்கவேல் அவர்கள் ஒரு துணையாக வந்திருக்கிறார்.
இங்கே பணிபுரிகிற ஒவ்வொரு பெருமக்களும் அது ஒரு மிகுந்த ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள். பல முறை இந்த கோயிலில் நாங்கள் இந்த விழாவிலே கலந்திருந்தாலும் கூட இந்த ஆண்டு வர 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 அந்த கூட்டம், ஆன்மீக கூட்டம், மக்கள் தேய்ந்து கொண்டிருக்கிற அந்த கூட்டங்களை பார்க்கிற போது தெய்வீகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, தெய்வீகம் மின்னிக் கொண்டிருக்கிறது, தெய்வீகம் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்ல தோன்றுகிறது. பெருமைக்குரிய ஐயா அவர்களுடைய பேச்சு ஒரு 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 தேன் கலந்த ஒரு ஒரு பலாச்சுளையை தேனிலே கலந்து கொடுத்தால் என்ன ஒரு சுவை வருமோ அந்த சுவை இருக்கும். அந்த பார்ப்பதற்கான அந்த எளிமை, அந்த புதுமை, பேசுகிற பேச்சிலே இருக்கிற தமிழினுடைய இனிமை, இவைகளெல்லாம் மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டிக்கொண்டே இருக்கும். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு பொள்ளாச்சியிலே சிற்பி அவர்களினுடைய விழாவிலே அவர்கள் பேசினார்கள். தேவாரம் பேசினாலும் சரி, thiruvasagam பேசினாலும் சரி, ராமாயணத்தை பேசினாலும் சரி, பெரிய புராணத்தை பேசினாலும் சரி, புதுமைய கருத்துக்களை, புதிய கருத்துக்களை, புதிய சிந்தனைகளை விதைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பாங்கு அவருக்கு இருக்கிறது. அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டி வாழ வேண்டும். அவர்கள் தொட்டு பேசாத பாடல்கள் இல்லை, தொட்டு பேசாத காப்பியங்கள் இல்லை, பேசாத இலக்கியம் இல்லை. அந்த வகையிலே தமிழிலே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை என்று சொல்வதைப் போல ஒவ்வொரு துறையிலையும் அவர்கள் பேசி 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 அந்த வார்த்தைகள், அவர்கள் பேசுகிற போதும் கூட புனிதமான வார்த்தைகள் தான் வரும். பழக்கத்தின் காரணமாக அந்த பெருமகனாருடைய விழாவிலே கலந்து கொள்வது பெருமையாக இருக்கிறது. பக்கத்திலே அமர்ந்திருப்பது அதை விட பெருமையாக இருக்கிறது. அந்த காந்த அதிர்வை ஒவ்வொருவரை சுற்றியும் ஒரு காந்த அலை இருக்கும். நேர்மறையாக இருக்கிறவர்களுடைய சுற்றி நேர்மறை எண்ணங்கள் அதிர்வுகள் இருக்கும். எதிர்மறையாக பேசுகிறவர்களை சுற்றி எதிர்மறை அறிவுகள் இருக்கும். இங்கே இருக்கிற இந்த பெருந்தகையை சுற்றி நேர்மறை அதிர்வுகள், புனித அதிர்வுகள், புண்ணிய அதிர்வுகள், தெய்வீக அதிர்வுகள், தேவ அதிர்வுகள் வந்து கொண்டிருப்பதை நாம் மனப்பூர்வமாக வரையலாம். அந்த வகையிலே இங்கே உதவி புரிந்த பெருமக்கள் கனகராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய திருமகனார் தெய்வத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். கனகராஜ் அவர்கள் ஒரு கொடுத்து வைத்த மகராசன். ஒரு நல்ல குழந்தை, நல்ல மகன் கிடைப்பது என்பது பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று சொல்வார்கள். அதே போல திரு பாலநாகமாணிக்கம் அவர்களை பற்றி நான் சொல்லியாக வேண்டும். எனக்கு கல்லூரி தோழர், வகுப்பு தோழர், 60 ஆண்டு காலமாக என்னோடு நெருக்கமாக இருக்கிற நண்பர். எப்பொழுது பேசினாலும் அமைதியாக, அன்பாக, புன்சிரிப்போடு பேசுகிற பழக்கம் அவருக்கு உண்டு. அவரையும் இந்த நேரத்திலே பாராட்டுகிறேன். கனகசபாபதி அவர்களை பற்றி தெரியும். அவர் ஆறுமுக கவுண்டர் தான் இந்த கோயில் முதல் முதலாக கட்டிய பெருமை அவருக்கு தெரியும். அவருடைய தகப்பனார் தான் இந்த கோயிலை கட்டிய பெருமை. முதல் முதல் இந்த கட்டி இருந்த அந்த திரு ஆறுமுக கவுண்டருடைய பேச்சை சொல்லுகிற பெருமைக்குரிய கனகசபாபதி அவர்களையும் பாராட்டுகிறேன், போற்றுகிறேன்.
பாபு அவர்களும் சரி, சுந்தரம் அவர்களும் சரி, இங்கே மேடை இருக்கிற கந்தசாமி அவர்களும் அமைதியின் சின்னமாக இருக்கிறார் கந்தசாமி. ஆனால் ஆற்றல் அவருக்கு அதிகம். எப்படியும் சலசல என்று ஓடுகிற நதியை விட மெதுவாக செல்லுகிற ஆழமான நதி அதிகமான சக்தி உடையதாக இருக்கும். அமைதியாக இருக்கிற ஆழமான நதி திரு கந்தசாமி அவர்களையும் பாராட்டி, எல்லோரையும் பாராட்டி விட்டால் முன்னால் அமர்ந்து கொண்டிருக்கிற இந்த தெய்வீக சமூகம் உங்களை பாராட்டாவிட்டால் தெய்வம் பொறுக்காது. நீங்கள் இறையருளோடு கலந்து இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக வந்து 4 மணியிலிருந்து காத்து கொண்டிருக்கிற உங்களை மனமாற போற்றி பாராட்டுகிறேன். உங்களுடைய திருப்பாதங்களுக்கு பொன் மலர்களினாலே அர்ச்சித்து வணங்கி மகிழ்கிறேன். உங்களை வணங்குகிற போது எங்களுக்கும் அந்த வாழ்த்துக்களும் பெருமையும் வரும் என்று சொல்லி இந்த கோயிலுடைய நிர்வாகஸ்தர்களுக்கும் கோயிலை பணிபுரிகிற பணியாளர்களுக்கும் இந்த துணை புரிகிற பெருமக்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.